வெளியே வருது.
இல்லை எனக்கு சுடு முடிஞ்சு.
சிஸ்டர் விவரமாக இருக்காரு.
நல்லா வந்துருச்சுங்களா? வந்துருச்சு.
தொட்டு பாருங்கள்,
வந்துருச்சு.
சூடாக இருந்தது கூலாயிடுச்சா?
இல்லை
சூடாக தான்
சூடாயிடுச்சு.
கடுமையாக சூடாகி
கூலாக இருந்தது சூடாயிடுச்சு.
ஆ போதும்.
அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சா தொட முடியாது.
அது சூடு இருக்குங்களா?
ம் எடுத்துருவாங்க. தண்ணி
பொங்குது. இந்த பொங்கி போகிறதெல்லாம்
பொங்கி அடங்குறது தான் பக்குவம், பதம்.
ஓகே,
நான் அதை கேட்கலையே.
ஓகேங்களா? இல்லை தண்ணி.
அவர் வந்து இது கேட்குறாரு.
ஓ தண்ணி விடுறதுக்கு
இங்கே வாங்க, டீப் இங்கே பிடிச்சிக்கலாம். அங்கே பிடிச்சிக்கிறீங்களா? சரி, பிடிங்க பிடிங்க.
அப்படி கடுமையாக கொதிக்காது,
எவ்வளோ ஆவி போகுது பாருங்கள். இப்போ அடியில் தொட்டு பாருங்க வேணா.
இப்போ தொட முடியாது.
கலை தொட்டு பாருங்க. கலை
எங்கள் வீட்டில் இது பார்த்தோன்னா 600 700 கிலோ.
இந்த புகையால் எந்த பாதிப்பும் இல்லையா சார்?
ஆ ஒன்றும் இல்லைங்க.
இந்த புகை
இப்போ இதிலே தான் நம்ம இவர் ஜிடிஎம்எல்ல இந்த நிகழ்ச்சியை செஞ்சு காமிச்சிருந்தார்.
சரிங்க.
அரிசி இல்லாமல் இப்போ இது இல்லை, நெருப்பு இல்லாமல் சமையல் செய்கிறேன்னு. இப்போ இதில் சோறு போட்டால் சோறு, அரிசி போட்டால் சோறு வந்துடும்.
சாப்பிட முடியாது.
பாய்சன் இல்லையா? கோழி கிளிக்கு போட்டிங்கன்னா கோழி செத்து போகும். அது சும்மா இப்போ ரசம் போட்டிருக்கோம்.
சரி சரி. ம்
ரசத்தை விடாமல் அரிசி போட்டிருந்தீங்கன்னா சோறாயிடும். 150 ரூபா, 20 கிராம் 300 ரூபா.
சரி சரி.
திருச்சி போயிரு, நமக்கெல்லாம் கொடுத்துருவாங்க.
இப்போ அப்படியே அடியில் நிற்குங்களா?
ஆ அது வெயிட்டுக்கு அடியில் நிற்கும்.
கொடுங்க ஊற்றுறேன்.
சரிங்க, எதுக்கு இதில் ஊற்றிக்கலாம். இந்த பிடிங்க, துணியை ஒன்று எடுத்துகிட்டு வாங்க. சின்ன துணியை வடிகள்.
சுடுதா சார்?
ஆ சூடு இருக்காது. இதில் அழுக்கு இருக்குல்ல, கழுவி கழுவி அழுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கணும். அழுக்க எடுத்தாங்கன்னா மணி வெள்ளையாக வரும்.
அப்புறம் அப்படியே வேணுங்கிற அடிச்சு வச்சுக்கலாமா சார் அப்படியே?
அச்சு எதில் வைக்கிறோமோ அது வச்சிடலாம். விநாயகர் வச்சா விநாயகர், பிள்ளையார் முருகர் வச்சா.
அப்புறம் அப்படியே இருக்கிறது பச்சை தண்ணியில் வச்சு போட்டுடணுமா சார்?
ஆ
இருக்கிறது கெட்டியாக்குறது.
ஆமாம், கெட்டியாகிறது பச்சை தண்ணியில் போட்டிங்கன்னா கெட்டியாயிரும்.
வெயிலுக்கு எப்போ மூடாதுங்க அது.
அதுக்கப்புறம் இதை எடுத்து புடம் போட்டு வேக வைக்கணும். மண்பானை செய்கிற மாதிரி.
இதை
மண் மாதிரி ஆயிடுச்சா?
ம்
இல்லைன்னா அந்த வேகாத ரசம் இருக்குது.
புரிஞ்சுட்டீங்க.
வெளியே வருது.
இது வேகாத ரசம்.
இது வேகாத ரசம்.
இப்போ அதுக்கு இன்க்ரீடியன்ஸு கம்மி
இது பத்தலை, எலுமிச்சம்பழம் பத்தலை.
பார்த்துலாம்.
எத்தனை எலுமிச்சம்பழம்?
3.
4 போட சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒரு பழம் பத்தாதனால இது வேகலை. இதாங்க, இது பிடிங்க. இதுக்குள்ளே மணி இருக்குது. இது அழுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதில் 7 சீலை இருக்குன்னு சொல்லுவாங்க அழுக்கு.
ம்.
இதை 7 முறையில் சுத்தப்படுத்தணுன்னா நமக்கு பளிச்சு இருக்கும். நம்ம இதெல்லாம் சும்மா வேஸ்ட்டுங்கிறதுனால நம்ம அதெல்லாம் சுத்தப்படுத்தலை.
தண்ணி தான் சுத்தம் பண்ண, பச்சை தண்ணி தான் சுத்தம் பண்ண.